நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளி ஊடாக மிக முக்கியமான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு விடயமும் மக்களுக்கு மிக முக்கியமான விஷயம். எனவே அனைவரும் இதை முழுமையாக பார்த்து பயனடைந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதற்கு முன் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போன்று நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளாதவங்க வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்க. நான் போடக்கூடிய அஸ்வெசும சம்பந்தப்பட்ட சகல தகவல்களையும் நீங்கள் உடனடியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அஸ்வெசும சம்பந்தப்பட்ட சகல செய்திகளையும் பார்வையிடுவதற்கான வெப்சைட் லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே போயிட்டும் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக முக்கியமான விஷயங்களை நான் உங்களிடம் கூற இருக்கின்றேன். அதில் மிக முக்கியமான விஷயம், அதாவது இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வவுச்சர் மாணவர்களுக்கான வழங்கப்படுகின்ற இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்கான மிக முக்கியமான விஷயம்தான். அதாவது அஸ்வெசும எடுத்துக்கொண்டவர்களுக்கான எடுத்துக்கொண்டிருக்கிறவர்களுக்கான அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டது. அஸ்வெசும கிடைக்காதவர்கள் இந்த ஆறாயிரம் ரூபாவுக்கு தகுதியானவர்களுக்கு இன்னும் அந்த கொடுப்பனவு வழங்கப்படலை. அவர்களுக்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி முடிவடைகிறது. விண்ணப்பிக்க கூடி விண்ணப்பிக்க சொல்லி அதில் என்ன சொன்னால் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள், அந்த முந்நூறு அல்ல முந்நூறுக்கு குறைவான மாணவர்கள் இருக்கக்கூடிய பாடசாலையில் மாத்திரம்தானா அவர்கள் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லி நிறைய பேர் குழப்பமடைந்திருந்தார்கள். அதற்கு வழங்கப்பட்டிருந்த சுற்றறிக்கையிலும் அப்படித்தான் கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் இப்பொழுது எப்படின்னு சொன்னால், உங்களுடைய பிள்ளை, அதாவது நீங்கள் இந்த ஆறாயிரம் ரூபாய் வவுச்சருக்கு தகுதி என்று நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் உடனடியாக என்ன செய்யலாம், உங்களுடைய அதிபர்கிட்ட சென்று இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிங்க என்று சொல்லி கூறப்படுகிறது. எனவே நீங்க முந்நூறோ முந்நூறுக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இருக்கக்கூடிய பாடசாலையில் உங்களுடைய பிள்ளை இருக்குமாக இருந்தால் நீங்கள் இந்த கொடுப்பனவுக்கு தகுதி, உங்களுடைய பிள்ளை இந்த கொடுப்பனவுக்கு தகுதி என்று சொல்லி நீங்கள் உணர்ந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய அதிபரை சந்திச்சு இதற்கான விண்ணப்பத்தை விண்ணப்பிச்சு கொள்ளுங்கோ. அதற்காக நாளை மாத்திரம்தான் இருக்கிறது. அங்கால இருபத்தி இரண்டாம் தேதியுடன் இது க்ளோஸ் செய்யப்படுகிறதுங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். எனவே உடனடியாக உங்களுடைய இந்த வேலைகளை எவ்வளோ அவசரமாக செய்ய முடியுமோ அவசரமாக இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிச்சுக்கோங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அடுத்த மிக முக்கியமான விஷயம் இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு விஷயம்தான். இதில் இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு நாளை முதல் என்ன செய்யப்பட்டு இருக்கிறது, எண்ணூட்டாளர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய கணக்கெடுப்புகளை எடுக்க இருக்கின்றார்கள். அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுத்தி உத்தியோகத்தர்கள் என சொல்லி உத்தியோகத்தர்கள் வந்து உங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக வர இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய தகவல்களை சரியான முறைக்கு வழங்க வேண்டும்ங்கிற விஷயத்தை இந்த இடத்துல கூறிக்கொள்கின்றேன். ஏற்கனவே விட்ட பிழைகளை மீண்டும் விட வேண்டாம் என்று இந்த இடத்துல கூறிக்கொள்கின்றேன். மிக முக்கியமான விஷயம், உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் மிக முக்கியமாக கருதப்படுகிறது.
ஏற்கனவே இந்த தேசிய அடையாள அட்டை இலக்கத்தினால் நிறைய பேருக்கு கொடுப்பனவு வழங்கப்படாமல் இருந்ததுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். எனவே உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை சரியாக நீங்கள் வழங்க வேண்டும் என்கிற விஷயத்தை கூறிக்கொள்கின்றேன். அதைவிட மிக முக்கியமான விஷயம், ஒரே வீட்டில் இரண்டு மூன்று குடும்பங்கள் இருக்குமாக இருந்தால் இதனையும் நீங்கள் சரியாக கூற வேண்டும். ஒரே குடும்ப ஒரே வீட்டில் இரண்டு மூன்று குடும்பங்கள் இரண்டு மூன்று குடும்பங்கள் இருக்குமாக இருந்தால் இவர்கள் நீங்கள் ஒன்றாக இருக்க இருக்கின்றோம் என்று சொல்லி கூறி உங்களுடைய கொடுப்பனவுகளை இழக்க வேண்டாம். எனவே சரியான புள்ளிகளை கூற வேண்டும். இவர்கள் எங்களுடைய, இதுதான் எங்களுடைய வீடு, இவர்கள் வேறு வேறு இவர்கள் வேறு. இப்போ உங்கள் தாய் தந்தை இருக்காங்கன்னு சொன்னால் இவங்க இது என்னுடைய இப்போ தாய் தந்தை பிள்ளைகள் இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, கல்யாணம் முடிச்சு நீங்கள் ஒரு வீடாக இருக்கீங்க, உங்களோட வீட்டில் தாய் தந்தை வேறையாக இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இது என்னுடைய வீடு, தாய் தந்தையை நான் பராமரிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இவங்களுக்கு வேறையா உங்களுக்கு வேறையா நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய அஸ்வசும தகவல்களை கொடுக்க வேண்டும் சொல்லி வழங்கி கூறிக்கொள்கின்றேன். யாரும் இந்த ஒன்றாக வழங்கப்பட்டு ஒன்றாக உங்களுடைய தகவல்களை கொடுக்கப்பட்டு எங்களுக்கு கிடைச்சிட்டு உம்மா கிடைக்கல தாய்க்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு பிரச்சனை வேண்டாம். உங்களுடைய வீட்டில் எத் ஒரே வீட்டில் எத்தனை குடும்பங்கள் இருக்குங்கிற விஷயத்தை நான் தெளிவாக தெளிவான விஷயத்தை எண்ணுட்டாளர்களிடம் நீங்கள் அந்த அதிகாரிகளிடம் விஷயத்தை கூற வேண்டும். அதே போன்றும் உங்களுடைய நீர் கட்டண விவரங்களை நீங்கள் அந்த பில்லை கொடுக்க வேண்டும். அதே போன்று மின்சார யூனிட் பில்லையும் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை விட மிக முக்கியமான விஷயம் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் மிக முக்கியமான விஷயம். தயவுசெய்து பேங்க் டீட்டெயில்ஸை கேட்கும் பொழுதும் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை சரியான அந்த பேங்க் இலக்கத்தை கொடுத்துக்கொள்ளுங்க, அக்கௌண்ட் இலக்கத்தை கொடுத்துக்கொள்ளுங்க. பிஓசியோ பீப்புள்ஸோ அதை சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க. இல்லை என்றால் நீங்கள் அதற்கு வேறையாக அலைந்து திரிய வேண்டும்ங்கிற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அடுத்த மிக முக்கியமான விஷயம், இந்த மனக்குறை போட்ட மனக்குறை போட்டவர்களுக்கும் அந்த வீடுகளுக்கு வந்து எண்ணிட்டாளர்கள் கணக்கெடுப்பார்களா என்று சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தார்கள். தயவு செய்து, அதாவது என்னென்று சொன்னால் கிட்டத்தட்ட ஏராளமான மக்கள், கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் புகார் தெரிவிச்சிருக்காங்க ஜனாதிபதி செயலகத்திற்கு, எங்களுக்கு தகுதி இருந்தும் எங்களுக்கு கொடுப்பனவு எதுவும் வழங்கப்படவில்லை என்று சொல்லி. அதில் மனக்குறை, அதை தான் மனக்குறை ஃபோம் போட்டவங்களும் இருக்காங்க. நிறைய பேருக்கு தகுதி இருந்தும் அந்த கொடுப்பனவு கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படலை, அவங்க தகுதி இருந்தும் அவர்களுக்கு வழங்கப்படலை என்று சொல்லி புகார் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் அரசாங்கம் மிகவும் கடுமையான விஷயங்களை எடுக்கிறதுக்கு இருக்காங்க. யாருக்கு தகுதி இருக்கு யாருக்கு தகுதி இல்லைங்கிற விஷயத்தை உணர்ந்து தகுதி இல்லாதவர்களுடைய சகல அஸ்வசுமையும் இடைநிறுத்தப்பட இருக்கிறது. தகுதி இருக்கக்கூடியவர்களுக்கான அந்த கொடுப்பனவு கட்டாயம் போய் சேர்வதற்கான சகல ஏற்பாடும் இந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று மிக முக்கியமான விஷயம், நோய் நோய்வாய்ப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள். நிறைய தகுதியிட்ட ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாத அளவுக்கு எத்தனையோ மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அஸ்வெசும எடுக்க வேண்டும், எடுக்கக்கூடியவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்கவில்லை. அஸ்வெசும தேவையில்லாதவர்களெல்லாம் அஸ்வெசுமை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விஷயம் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தகுதி இல்லாம நிறைய, அதாவது இந்த கொடுப்பனவுக்கு தகுதி இல்லாமல் ஏராளமான அஸ் ஏராளமானவர்கள் அஸ்வெசும கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விஷயம் வெளியாகி இருக்கிறது. அதிலும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் முப்பத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது என்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். எனவே இந்த அஸ்வெசும தகுதி இல்லா தகுதி இல்லாதவர்கள் இந்த கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருந்தீர்கள் என்றால் உடனடியாக நீங்கள் இதை வித்ட்ரா பண்ணிக்கோங்க. இல்லான்னு சொன்னால் இதனை அரசாங்கம் இதனை விசாரித்து உங்களுக்கு மிகுந்த தண்டனை அளிக்கப்படலாம்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வழங்கப்பட்ட கொடுப்பனவும் மீளப் பெறப்படும்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இதற்கான சகல வேலை திட்டங்களும் ஒவ்வொரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆணைக்குழு பிரதேச செயலாளர்களோட ஊடாக இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்து கொண்டு அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் தயவு செய்து இதில் வந்து வித்ட்ரா பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு இது ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய பிரச்சனையாக மாறிவிடும் என்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். யாரும் இந்த எட்டு லட்சம் கிட்டத்தட்ட மனக்குறை ஃபோம் போட்டுதுங்க, எங்களுக்கு எங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்காதவங்க கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு புகார் தெரிவிச்சிருக்காங்க. கட்டாயம் அந்த எட்டு லட்சம் பேருக்கும் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து செக் பண்ணிட்டு உங்களுக்கான அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும்ங்கிற விஷயத்தை க தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். யாரும் இவ்வளோ காலம் வெயிட் பண்ணதுக்கு உங்களுக்கான அந்த கொடுப்பனவு கட்டாயம் கிடைக்கும் என்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். யாரும் குழப்பம் அடைய தேவையில்லை. உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான முறைக்கு நீங்கள் பதில் கூற வேண்டும். அதாவது உங்களுடைய உங்களுடைய சூழ்நிலையை வருகின்ற அதிகாரிகளிடம் கூறுங்கள். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு என்ன செய்கின்றீர்கள், ஒரு வேளை சாப்பாட்டுக்காக என்ன செய்கின்றீர்கள், இந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்காக நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வீடு எந்த நிலைமையில் இருக்கிறது, என்னுடைய நிலைமை எந்த நிலைமையில் இருக்கிறது, என் குடும்ப நிலைமை எந்த நிலைமையில் இருக்கிறது, உங்களுடைய நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள் இருக்குமாக இருந்தால் அவர்களை பற்றி கூறுங்கள். எதையும் மறைத்து உங்களுடைய கொடுப்பனவுகள் இல்லாமாக்கி விடாதீர்கள். தயவு செய்து உண்மையை கூறுங்கள், பொய்யை கூறி இந்த கொடுப்பனவை எடுக்க முயற்சிக்காதீர்கள். அதற்கான தண்டனை உங்களுக்கு வழங்கப்படும்ங்கிற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக தெளிவாக கூறிக்கொள்கிறேன். எனவே இந்த விஷயங்களில் அனைத்து மக்களும் பொறுப்போடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும் விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். மிக முக்கியமான இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வவுச்சருக்கான கொடுப்பனவு எதிர்வருகின்ற, அதாவது நாளை இரு எதிர்வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரம் நாளை அன்றைக்கு க்ளோசிங் டேட் ஆகுது. எனவே முடிந்த அளவை அந்த கொடுப்பனவுக்கு தகுதியான பிள்ளைகள் இருக்குமாக இருந்தால் உடனடியாக விண்ணப்பிச்சுக்கோங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இது போன்ற நல்ல காணொலிகளை பார்வையிட நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.